கேள்வி கேட்க விரும்புகிறேன். இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸோடைய நிலைமை இப்படி தான் இருக்குது நம்ம பார்க்கும்போது. சரி, ஆக்சுவலி இன்றைக்கி யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து நான் பார்த்த வரைக்கும், நான் இது என்னுடைய ஒரு வட்டத்துக்குள்ளேருந்து நான் சொல்கிறேன், காடை பற்றின புரிதல், who is God அப்படின்னு இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு நம்ம எப்படி சொல்லலாம்? இன்றைக்கி அவங்களுடைய புரிதல் எப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இன்றைக்கி ஆக்சுவலி யங்ஸ்டர்ஸோட ப்ராப்ளம் என்னென்னா, ஒரு விஷயத்தை நீங்கள் சிம்பிளாக சொன்னீங்கன்னா அதை ஏற்றுக்கிற மனநிலை இல்லை நமக்கு. நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய பிரதர் வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் சிம்போசியம்க்கு போயிருந்தாப்புல காலேஜ் படிக்கும்போது. அப்போ சென்னையில் இருக்கிற ஒரு இன்ஜினியரிங் காலேஜோட பிரின்ஸ்பால் சொன்னாராம், ஏ ஈக்குவல் டு ஜீரோன்னு சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க, அதுக்கு ஆல்ஃபா தீ பீட்டா காமாலாம் போட்டு ஜீரோன்னு சொன்னால் ஒத்துக்குவாங்க. இப்படி தான் இன்றைக்கி வந்து நம்மளோட மைண்ட் செட் மாறிடுச்சு. இதுக்கு காரணம் இவ்வளோ இன்ஃபர்மேஷன் கன்சப்ஷன்.
இல்லை, ஒரு சிம்பிளான விஷயத்தை சிம்பிளாக சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத மனப்பக்குவம் ஆயிடுச்சு, முடியல.
ஏற்றுக்கொள்ள முடியலை,
ஏன்னா அது ரொம்ப சிம்பிளாக இருந்தால் உண்மையாக இருக்குமோ? ஒரு காலத்தில் விலை குறைவாக இருந்துச்சுன்னா, ஒரு ப்ராடக்ட் விலை குறைவாக இருந்துச்சுன்னா அது நல்ல ப்ராடக்ட் இல்லைங்கிற ஒரு மைண்ட் மைண்ட் செட் இருக்குது இப்போ.
கரெக்ட்.
அதுவே அதே product, same product with the name of brand, ஒரு பிராண்டோடைய நேமோட விலை அதிகமாக இருந்தால் they ready to buy.
Correct.
விலை கம்மியாக இருந்தால் ஐயோ ஏன் விலை கம்மியாக இருக்குது, ஒரு வேளை குவாலிட்டி கம்மியாக இருக்குமோ அப்படிங்கிற தாட் வந்து இன்றைக்கி அதிகமாகிட்டே போகுது.
கரெக்ட்.
நீங்கள் சொல்கிறதுக்கு அது ஒத்து போகணும்னு நினைக்கிறேன், இல்லையா?
கரெக்ட் நீங்கள் சொல்
அப்போ இன்றைக்கி இருக்கிறவங்களுக்கு நம்ம எப்படி இந்த காட் இருக்கிறாருன்ற இந்த சயின்ஸ் உள்ள உலகம், நாலேஜ் உள்ள உலகம், ஏன்னா இதெல்லாம் சேர்ந்து காடை வந்து இருட்டடிப்பு செய்கிறதாகவும் இல்லாமல் போக பண்ணுறதுக்கான முயற்சியாகவும் நான் பார்க்குறேன்.
கரெக்ட் நீங்கள் சொல்கிறோம்.
ஆனால் காட் is existing, அதில் எந்த மாற்று கருத்தும் நமக்கு கிடையாது. ஆனால் காட் வந்து வேக்யூம்ன்ற இடத்துல இவங்க போயிட்டு இருக்கிறாங்க. அந்த இடம் அந்த அந்த போஸ்டிங்கை தூக்கணும்னு இவங்க விரும்புகிறாங்கன்றது என்னுடைய கருத்து. நான் நான் பார்த்த வரைக்கும் நிறைய இடத்துல, அதாவது உங்களை காடை பற்றின உங்கள் புரிதல் எனக்கு சொல்லுவாங்க. எனக்கு.